முட்டை ஏற்றுமதிக்கு மானியம் வழங்கிட வேண்டும். மத்திய அரசு தாக்கல் செய்யும் நிதிநிலை அறிக்கையில் கோழிப்பண்ணையாளர்கள் எதிர்பார்ப்பு. முட்டை என்றாலே உடன் நினைவுக்கு வருவது நாமக்கல் மாவட்டம்தான். இந்திய அளவில் முட்டை உற்பத்தியில் தமிழகம் முன்னிலை வகிப்பதற்கு முழு முதல் காரணம் நாமக்கல். கோழி பண்ணையாளர்கள் நாமக்கல் மண்டலத்தில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக கால்நடை வளர்ப்பும் முட்டை உற்பத்தியும் பிரதான தொழிலாக விளங்குகிறது. நாமக்கல் மண்டலத்தில் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட கோழி பண்ணைகள் உள்ளன. இவற்றில் ஏழு கோடிக்கும் மேற்பட்ட முட்டையின கோழிகள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் நாள் ஒன்றுக்கு ஏறத்தாழ ஆறு கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த முட்டைகள் கேரளாவுக்கு தமிழக அரசின் சத்துணவு திட்டத்திற்கும் வெளிநாடுகளுக்கும் என அனுப்பப்பட்டு வருகிறது. இதர முட்டைகள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் வட மாநிலங்களுக்கும் விற்பனைக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன. இது குறித்து தமிழ்நாடு கோழி பண்ணையாளர்கள் சங்க செயலாளர் சுந்தரராஜன் கூறுகையில்,
மத்திய அரசு சமர்ப்பிக்க இருக்கின்ற இந்த பட்ஜெட்டில் எங்களுடைய கோழிப்பண்ணைக்கு ரொம்ப நாளைய எங்களுடைய கோரிக்கையாக ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு அளிக்க நாங்கள் மத்திய அரசிடம் பல முறை முறையிட்டிருக்கின்றோம். நாங்கள் கொள்முதல் செய்கின்ற சோயா, சூரியகாந்தி, தவிடு மற்றும் மினரல்ஸ், விட்டமின்ஸ் போன்ற ஐட்டங்களுக்கு ஐந்து சதவிகித ஜிஎஸ்டி நாங்கள் கொடுத்து அந்த தீவனத்தினுடைய மூலப்பொருள்களை கொள்முதல் செய்கின்றோம். நாங்கள் அதை ரிட்டர்ன் இன்புட் எந்த வகையிலும் எடுப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சராசரியாக ஆண்டு ஒன்றுக்கு ஒரு லட்சம் கோழிக்கு ஒரு பதினைந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய் வரை நாங்கள் பண்ணையிலிருந்து ஜிஎஸ்டியாக நாங்கள் கட்டுகின்றோம். அது எங்களுக்கு பண்ணைக்கு பெரிய இழப்பு. இந்த ஜிஎஸ்டி இல்லாமல் எங்களுக்கு இந்த மெட்டீரியலுக்கு அரசாங்கம் விதிவிலக்கு அளித்து கொடுத்தால் இந்த கோழித்தொழில் மேலும் சிறப்பாக இருப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். மேலும் அயல்நாடுகளுக்கு நாளொன்றுக்கு ஒரு கோடி முட்டை ஏற்றுமதி செய்யப்படுகின்றது.
அது தமிழகத்திலிருந்து மட்டும் தொண்ணூறு சதவிகிதம் அனுப்பப்படுகின்றது. இது அந்நிய செலாவணியை நமக்கு ஈட்டுவதற்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இதற்கு மத்திய அரசிடமிருந்து எங்களுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு மானியம் கொடுத்தால் இன்னும் ஏற்றுமதி நிறைய செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும், அந்நிய செலாவணி கூடும். இந்த இரண்டையும் நாங்கள் மத்திய அரசிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுத்தால் இந்த கோழி தொழில் சிறப்பாக செயல்படும், இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஸ்ரீதேவி மோகன், கோழிப்பண்ணை உரிமையாளர் கூறுகையில்,
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை விரைவில் தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள். இது நாங்கள் சார்ந்திருக்கின்ற கோழிப்பண்ணை தொழில் சார்பாக ஒரு சில கோரிக்கைகள் மத்திய அரசுக்கு வைத்து அந்த கோரிக்கைகள் வரும் மானிய மத்திய பட்ஜெட்டில் இடம்பெறும் வேண்டும் என்று எங்களது பண்ணையாளர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எங்களது கோரிக்கை என்னவென்றால், நமது கோழிப்பண்ணை தொழிலை தனி மண்டலமாக, நமது ஏரியாவை தனி மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று பல நாட்களாக கேட்டுக்கொண்டுள்ளோம். ஏனென்றால் கல்கத்தா போன்ற வட மாநிலங்களில் நோய் தாக்கம் இருந்தால் கூட, நம்ம தமிழகத்தில் நோய் இல்லாமல் இருந்தால் கூட முட்டை ஏற்றுமதி தடைபடுகிறது. இன்று இந்தியாவிலேயே அதிக அளவில் முட்டை ஏற்றுமதி நமது நாமக்கல் மண்டலத்திலிருந்து தான் அதிகப்படியான முட்டை ஏற்றுமதி ஆகி கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நம்ம தமிழகத்தை தனி மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று பண்ணையாளர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உலகத்தரம் வாய்ந்த ஆய்வகங்கள், அதாவது நோய்களை ஆய்வு செய்வதற்காக உலகத்தரம் வாய்ந்த ஆய்வகங்கள் வேண்டும் என்று பல நாட்களாக நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டுள்ளோம். மேலும் முட்டை ஏற்றுமதி அதிக அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த முட்டை ஏற்றுமதி மேலும் பல நாடுகளுக்கு ஆக வேண்டும் என்றால் எங்களுக்கு முட்டை ஏற்றுமதிக்கு வழங்குகின்ற மானியத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்று மத்திய அரசை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பல நாடுகளுக்கு நமது இந்திய முட்டை ஏற்றுமதி ஆகுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். குறிப்பாக அமெரிக்கா போன்ற, மலேசியா போன்ற நாடுகளுக்கு ஒரு சில கண்டெய்னர்கள் சென்றது, பிறகு மீண்டும் அது தடைபட்டு நிற்கின்றது. இதையெல்லாம் மத்திய அரசு எங்களுக்கு ஏற்றுமதிக்கு பல்வேறு உதவிகளை வழங்கி முட்டை ஏற்றுமதியை அதிகரிக்க செய்யுமாறு மத்திய பட்ஜெட்டில் வர கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கோழித்தீவன மூலப்பொருள்களுக்கு இருக்கின்ற ஜிஎஸ்டி வரியை விலக்கு அளித்து பண்ணையாளர்களுக்கு உதவி புரிய வேண்டும். இது மத்திய பட்ஜெட்டில் வர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களது கோழி பண்ணையாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான குளிர்பதன கிடங்கு பெரிய அளவில் நமது நாமக்கலுக்கு மத்திய பட்ஜெட்டில் அறிவித்தால் மிகவும் பண்ணையாளர்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் கோழிகளுக்கு வழங்குகின்ற மருந்து மற்றும் தடுப்பூசி மருந்துகள் அதிக அளவில் வெளிநாடுகளிலிருந்து தான் இறக்குமதி ஆகின்றது. அதை மத்திய அரசு நமது இந்திய அளவிலேயே தயாரித்தால் பண்ணையாளர்களுக்கு சலுகை விலையில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இதையும் மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வெங்கடாஜலம் கோழிப்பண்ணை உரிமையாளர் மற்றும் முட்டை ஏற்றுமதியாளர் கூறுகையில்.
என்னுடைய கடந்த கா ஐம்பத்தி ஐந்து ஆண்டு கால கால்நடை வளர்ப்பு துறையில் என்னுடைய ஈடுபாட்டின் காரணமாக சில வேண்டுகோளையும் கோரிக்கைகளையும் மத்திய சர்க்காருக்கு இந்த நேரத்தில், இந்த நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய இருக்கின்ற நேரத்தில் வைப்பது அவசியம் என்று நான் கருதுவதால் இந்த கருத்தினை நான் சமர்ப்பிக்கிறேன் மத்திய அரசிற்காக. ஒன்று, கடந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலத்தினுடைய எனக்கு தெரிந்த அளவில் இந்திய சர் இந்திய அரசாங்கமானது கால்நடைத்துறைக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் என்பது மிக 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 சிறியதாகும். அது வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்பதும் மிக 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 குறைவானதாகும். இந்திய பொருளாதாரம் வலுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கிராமப்புற பொருளாதாரம் வலுவடைய வேண்டும். கிராமப்புற பொருளாதாரம் வலுவடைய வேண்டும் என்று சொன்னால் விவசாயிகள், விவசாயம் சார்ந்த கால்நடைத்துறை வளர்ச்சி அடைய வேண்டும். அப்பொழுதுதான் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பொருளாதாரம் மேம்பட்டு அவருடைய வாழ்க்கை மேம்பட முடியும். கிராமம் மேம்படுகிற பொழுது இந்த நாடு மிக உயர்ந்த நிலைக்கு அடையும் என்கின்ற காந்தியினுடைய கிராம பொருளாதார திட்டத்தின் அடிப்படையில் இந்த வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். இந்த நிதி ஒதுக்குவதில் எந்த பாரபட்சமும் இல்லாமல் இந்த கால்நடைத்துறைக்கு அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுத்து கால்நடைத்துறைக்கு ஒரு தனி அமைச்சர் என்ற கேபினட் அமைச்சரை நியமித்து தனி இலாக்காவை விரிவுபடுத்தி, இப்போ இலாக்காவே கிடையாது, விரிவுபடுத்தி அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இன்றும் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லுவது என்னவென்று சொன்னால், அடுத்த ஒரு பத்தாண்டுகளில் இந்திய கால்நடைத்துறையுடைய உற்பத்தி அகில உலகத்திற்கு மிக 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 தேவைப்படுவதாகும். ஆகவே கால்நடைத்துறை வளர்ச்சி என்பது இப்போது இருப்பதை விட இன்னொரு பத்து மடங்கு வளர்ச்சி அடைவதற்கு தேவையான அளவுக்கு நமக்கு எதிர்காலம் இருக்கிறது என்ற காரணத்தினாலே திட்டமிடுகின்ற அலுவலர்கள், அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் இவர்களெல்லாம் கொஞ்சம் கூர்ந்து தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்து இந்த கால்நடைத்துறையை வளர்த்தெடுப்பதற்கு அதிக நிதி ஒதுக்கி இன்னும் அறிவியல் பூர்வமான விரிவாக்க பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான டெக்னாலஜி போன்றவைகளையெல்லாம், வேலை நாடுகக்கூடிய டெக்னாலஜியெல்லாம் இங்கே கொண்டுட்டு வந்து உற்பத்தி சார்ந்து மதிப்பூட்டப்பட்ட பொருள்களை எல்லாம் மேலை நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலமாக இங்கே கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலைவாய்ப்பு, அவருடைய பொருளாதாரம் மேம்படுகின்றது, இந்த தேசத்தினுடைய ஏற்றுமதி உயர்கின்றது, அந்நிய செலாவணி நமக்கு கிடைக்கின்றது என்கின்ற பல்வேறு விதமான கருத்துக்கள் இதில் இருக்கின்ற காரணத்தினாலே மத்திய அரசு மீது முக்கியத்துவம் கொடுத்து தனி இலாக்காகவே அமைத்து, தனி அமைச்சரவை அமைத்து இதற்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.